MGR TV நேயர்கள் அன்பு வணக்கம். ரொம்ப மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம். நிறைய அரசியல் கட்சிகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சில சமயங்களில் பார்த்தும் இருக்கும். ஒரு பொதுக்கூட்டம் மற்ற இடங்கள்ல கூட்டத்தை கூட்டணும்னா அதுக்கு தனியாக அமௌண்ட் செலவு பண்ணுவாங்க, அதிக அளவில் பணத்தை இறக்குவாங்க. அதுக்கெல்லாம் தனித்தனி ஏஜென்ட்டை வந்து பஸ்ஸில் கூப்பிட்டு வந்து அதெல்லாம் கணக்கு எடுத்து பிரியாணி அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கடந்த கால அரசியலில் பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் விஜய் வர வேணாம் வர வேணாம் வர வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அன்னைக்கு காலைல கூட ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு போறாரு. கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுப்பாட்டை மீறி மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அதை அரசியல் ரீதியா?
அது ஒரு ஆச்சரியமான நிகழ்வு தான். வெறும் சினிமாக்காரனாக மட்டுமே அதை பார்த்துட்டு இருக்க முடியாது. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். விஜய்க்கு வர கூட்டத்தை குறைச்சி மதிப்பிடுறவங்க அது வெறும் சினிமாக்காரனுக்கு கூத்தாடியை பார்க்க வர கூட்டம்னு சொல்லுபவர்கள் விவரம் அறியாதவர்களாக இருக்க வேண்டும், அல்லது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய யோகிய சீலர்களாக இருக்க வேண்டும். விஜயகாந்த் கூட இவ்வளோ கூட்டம் வந்ததில்லை 20 ஆண்டுகளுக்கு முன்பு. விஜய்க்கு பெரிய அளவில் மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மற்றும் பெண்கள், அனைத்து வயது பெண்கள் மத்தியிலும் ஒரு ஆதரவு இருக்கிறது என்பது உண்மை. அது நாளைக்கு வாக்குகளாக மாறுமா இல்லையான்றது தான் மிக முக்கியமான ஒரு கேள்வி. அதை எப்படி வாக்குகளாக அவர் மாற்றப் போகிறார், அதை எப்படி சேனலைஸ் பண்ண போகிறாருன்றது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் சொல்கிறாரு, ஆனாலும் மீறி மீறி வராங்க அவங்க. ஒரு கட்டத்தில் அவர் வந்து இதை கட்டுப்படுத்தலைன்னா அவருக்கே கூட இது பிரச்சனையாக தான் முடியும். அவர் அதை சொல்கிறாரு, நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்க, யாராவது ஆபத்து ஏற்பட்டதுன்னா, ஏன்னா இதில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டது, விபத்து ஏற்பட்டதுன்னா பாதிப்பு சம்மந்தப்பட்ட அந்த கட்சிக்காரரோ ரசிகரோ அவருக்கு மட்டும் இல்லை, திருவாளர் பொதுஜனம், அவரை சுற்றி இருக்கக்கூடிய காவலர்கள், பவுன்சர்ஸ், ஏன் விஜய்க்கே கூட ஆபத்து ஏற்படலாம். அதனால் இவர்கள் அதை எச்சரிக்கையாக எடுத்து கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொன்ன மாதிரி காசு கொடுத்து தான் எல்லா கட்சியும் இன்றைக்கி கூட்டுறாங்க, அதில் எந்த சந்தேகமானும். ஆனால் விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் இன்னைக்கு, நாளைக்கு மாறலாம், இன்றைக்கி வரக்கூடிய கூட்டம் தன்னெழுச்சியாக வரக்கூடிய கூட்டம், தானாக சேர்ந்த கூட்டம்.
தானா சேர்ந்த கூட்டம்,
இதை நாம் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் நாம் அயோக்கியர்கள் என்று அர்த்தம். கோயம்புத்தூரில் அவருக்கு வந்த கூட்டம், மரத்தில் இருந்தெல்லாம் குதிச்சானுங்க, பார்த்துருப்பீங்க, அது தானாக வந்த கூட்டம். ஆனால் அதே உதயநிதிக்கு அதுக்கு அடுத்த நாள் எப்படிப்பட்ட கூட்டம் என்பது எல்லாருக்கும் தெரியும். இதே தான் விக்கிரவாண்டியில் அக்டோபர் 27, 2024 விஜய்க்கு கூட்டம், தன்னெழுச்சியாக வந்த கூட்டம். அடுத்து 10 நாளில் பொன்முடி அங்கே ஏற்பாடு பண்ணார், உதயநிதியை வச்சு ஒரு மீட்டிங். அங்கே எப்படிப்பட்ட கூட்டம் அழைத்து வரப்பட்டதுன்னு தெரியும். நான் உதயநிதி மட்டும் சொல்லலை, எடப்பாடிக்கும் அப்படி தான், அண்ணாமலைக்கும் அப்படி தான், நயினாருக்கும் அப்படி தான், எல்லாருக்குமே கண்டிப்பாக அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
உதயநிதிக்கு அழைத்து வரப்பட்டது.
உதயநிதினா உதயநிதி மட்டுமல்ல, நான் சொல்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸ்டாலின், உதயநிதி, எடப்பாடி பழனிசாமி, நயினார், ராமதாஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் வரக்கூடிய கூட்டம் என்பது பெரும்பாலும் அவர்கள் ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள், பேரணி நடத்துகிறார்கள் என்றால் அது அழைத்து வரப்பட்ட கூட்டம் தான். வெறும் உதயநிதி மட்டும் சொல்லலை, உதயநிதி ஆல்சோ, உதயநிதி, ஸ்டாலின், ராமதாஸ், வைகோ, நயினார், எடப்பாடி பழனிசாமி எல்லாருக்குமே.
ஆனால் விஜய்க்கு மட்டும்தான் தன்னெழுச்சியாக கூட்டம் வருது, அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வருது, நாளைக்கு நிலைமை மாறலாம். அதனால் இந்த கூட்டத்தை இதை எப்படி அரசியல் மயமாக்குவது, ரசிகர்களை அரசியல் மயமாக்குவது தான் விஜய்க்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச். நிச்சயமாக அவர் வந்து இவங்க பெரிய கட்சிகளுக்கு வயிற்றில் புலியை கரைக்கிறார், குறிப்பாக திமுகவுக்கு வயிற்றில் புலியை கரைக்கிறார் என்பது உண்மை. திமுக எவ்வளோ மறுத்தாலும் திமுகவோட தொங்கு சதைகள், திமுகவால் ஏவி விடப்படக்கூடிய அறிவாளி அல்சேஷன்கள், விஜய் ஒவ்வொரு நாளும் எப்படி அவர் ஒரு கூட்டம் நடத்தினா, ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினா, ஒரு பேரணி நடத்தினா எப்படி கடித்து குதறுகிறார்கள், அவர் எது செஞ்சாலும் தப்புன்னு ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிறார்கள்னா, விஜயுடைய ஆதரவு என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதுதான் உண்மை.
ஒரு முதிர்ச்சியற்ற கூட்டம் அப்படின்னு இதை விமர்சிக்கிறாங்க. என்னோட ஒரு கவர்ச்சிக்காகவோ அல்லது ஒரு சினிமா கவர்ச்சிக்காக வரக்கூடிய கூட்டம். இவங்களுக்கு இந்த அரசியல் புரிதலோ அரசியல் முதிர்ச்சியோ அந்த ஓட்டு போடுறத புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடுற அந்த தன்மையோ இதெல்லாம் இல்லை, இப்போதைக்கு அவங்களுக்கு இல்லை, அதனால ஒண்ணும் பண்ண முடியாதுன்றாங்க.
அதனால் ஓட்டு போடுற விஜய் ரசிகர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை பறிச்சிடலாம். அதாவது விஜய் ரசிகர்களை டிஸ்இன்ஃப்ரான்ச்சைஸ் பண்ணிடுறது. உலகின் சில நாடுகளில் சில குறிப்பிட்ட பிரிவினர் அந்த மாதிரி வந்து வாக்குரிமையை பறிச்சிடுவாங்க. விஜய் ரசிகர்களுக்கு வாக்குரிமையை பறித்தால் நல்லது என்று கூட கோரிக்கையை திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் மக்கள் மன்றத்தில் வைக்கலாம். திமுக வைக்காது, ஏன்னா அவங்க ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவர்கள். அப்படி செஞ்சால் மக்கள் எதிர்ப்பு வரும்னு தெரியும். ஆனால் திமுகவை ஆதரித்து விஜயை விமர்சிக்கக்கூடிய கூலிப்படை, இணையத்தில் இருக்கக்கூடிய கூலிப்படை, அறிவாளி அல்சேஷன் கூட்டம் கண்டிப்பாக இந்த கோரிக்கையையும் எதிர்காலத்தில் வைக்கும். விஜய் வந்து வரக்கூடிய ரசிகர்கள் உணர்ச்சி பூர்வமானவர்கள், அவர்கள் மரத்துக்கு மரம் தாவுகிறார்கள், அவர்களுக்கு வாழ்க்கையை பற்றிய புரிதல் இல்லை, ஜனநாயகத்தை பற்றிய புரிதல் இல்லை. ஆகவே விஜய் ரசிகர்களுக்கு வாக்குரிமையை பறிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை கூட திமுகவை ஆதரித்து விஜயை விமர்சிக்கக்கூடிய கூட்டம் நாளைக்கு மக்கள் மன்றத்தில் வைக்கும். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். உங்கள் கேள்விக்கான பதில் எஸ், அது ஒரு ரசிகர் பட்டாளமாக பெரிய அளவில் இருக்கிறது, நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் மொத்தமே ரசிகர் பட்டாளம்னு சொல்ல வேண்டாம். ஒரு இன்ஃபார்ம்டு டிபேட் அவங்களுக்குள்ள நடக்குது, நான் அதை பார்த்திருக்கிறேன். ட்விட்டர் ஸ்பேஸ்லலாம் அவங்க பல விஷயங்களை விவாதிக்கிறாங்க. யாரையும் இழிவுபடுத்தாதீங்கன்ற நான் விஜய் வந்து திமுகவை தோற்கடித்து விடுவாருன்னு எந்த இடத்துலையுமே நான் பேசலை, எந்த காலத்திலையும் பேசலை. ஏன்னா அவர் ஒரு டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸ், திமுகவோட வெற்றியை பாதிக்கக்கூடிய சிதைக்கக்கூடிய ஒருவராகத்தான் இருப்பாரே ஒழிய அவர் ஒரு வெற்றியாளராக இருப்பார் என்று நான் எங்குமே கூறவில்லை. பிரசாந்த் கிஷோர் சொன்ன 15-20% ஓட்டு அவருக்கு கிடைக்குன்றதை நான் உறுதியாக நம்புகிறேன். அதி குறைஞ்சபட்சம் 15% கிடைச்சா கூட அது பலருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக திமுகவுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். 2% டிஎம்கே ஓட் பேங்க்கில் அவர் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா கூட திமுகவோட வெற்றி வாய்ப்பு கடுமையாக பாதிக்கப்படும். ஏன்னா வெற்றி பெற வேண்டிய பாத்தியதை அதிகம் உள்ள கட்சி திமுக தான். குறிப்பாக விஜயுடைய வருகைக்கு பிறகு என்னுடைய கணக்கின்படி சீமான், விசிகா, திமுக இது கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். மற்ற கட்சிகளுக்கும் பாதிப்பு இருக்குது, ஆனால் இந்த மூவருக்கும் அதிக பாதிப்பு என்று நான் கருதுகிறேன். எஸ், அவருக்கு வரக்கூடிய கூட்டம் ஒரு முதிர்ச்சியற்ற கூட்டம் தான். ஆனால் அவர்களை இழிவுபடுத்தாதீங்க. ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் ஒரு இடம் உண்டு. விஜய் அரசியலுக்கே வரக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் இன்று எந்த எல்லைக்கு போகிறார்கள்னா, ஏங்க, ஒரு ஜனநாயக நாட்டில் யார் வேணால் அரசியலுக்கு வரலாங்க, சினிமா நடிகனுக்கு அரசியலுக்கு வர உரிமை இல்லையான்னு கேட்கும்போது திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் தொலைக்காட்சி வாதங்களில் பேசும்போது இல்லை இல்லை அப்படியெல்லாம் நம்ம அனுமதித்து விட முடியாது. எந்த எல்லைக்கு போகிறாங்கன்னா விஜயை அரசியலில் வருவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு, அதை வாயால் சொல்லவில்லையே ஒழிய அந்த அந்த பொருளில் அந்த துணியில் அவர்கள் பேசுகிறார்கள், பேச வைக்கப்படுகிறார்கள். திமுகவால் ஏவி விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூலிப்படை விஜய் அரசியலில் இருப்பதற்கே தடை விதிக்க வேண்டும் என்பதை தாண்டி மறுபடியும் சொல்கிறேன், விஜய் ரசிகர்களுக்கு 26 தேர்தலில் வாக்களிக்க தடை விதிக்க வேண்டும், அவர்களுடைய வாக்குரிமையை, விஜய் ரசிகர்களின் வாக்குரிமையை பறிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாளை அண்ணா அறிவாலயத்தால் இயக்கப்படுகிற இந்த கூலிப்படை செய்தால் அதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. அந்த அளவுக்கு ஒரு அவதூறு பிரச்சாரம் இன்றைக்கு இணையத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீ விஜயை விமர்சனம் பண்ணு, எவ்வளோ வேணா விமர்சனம் பண்ணு, அது கருத்தியல் ரீதியாக இருக்கணும். அந்த கோயம்புத்தூரில் நடந்த அந்த திராவிட இயக்க மாநாட்டில் அந்த கோவன் என்ன பாடினாருன்னு பார்த்தீங்கல்ல, எவ்வளோ தூரம் அது ஒரு விமர்சனமாச்சு. ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக அறியப்பட்ட கோவன் 10 ஆண்டுகளுக்கு முன்பு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவை விமர்சனம் செய்து ஊற்றி கொடுத்த உத்தமிக்கு போயசிலே உல்லாசலன்னு பாட்டு பாடி கைது செய்யப்பட்ட பொழுது அவருடைய கைதை பலரும் கண்டித்தார்கள். நானே கண்டித்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். அந்த காலத்தில் 2015 வட இந்திய ஊடகங்களுக்கு எழுதியிருக்கிறேன், பேட்டிகளில் பேசியிருக்கிறேன், இது தவறு, கோவன் ஒரு முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார்னு. அதன் பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டார். இன்றைக்கு அவர் எவ்வளவு இழிவாக கேவலமாக விஜயை பற்றி பெண்களை சம்பந்தப்படுத்தி பேசுகிறார். நீ விஜய் அரசியலை விமர்சனம் பண்ணு, பெண்களை ஏன் இழுக்கிற? நீ விஜயை பெண்களோட தொடர்பு பற்றி பேசுவதன் மூலம் நீ விஜயை இழிவுபடுத்துறதா நினைச்சிட்டு பேசுற. இல்லை, நீ பெண்களை இழிவுபடுத்துற. பொன்முடி விஷயத்துல வந்து அவர் வந்து பேசும்பொழுது அவர் மதத்தை மட்டும் இழிவுபடுத்தலை, அவர் பெண்களை இழிவுபடுத்தினாருன்னு தான் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது. அடிப்படையில் பெண்களை இழிவுபடுத்துகிறார்கள். விஜயோடு பெண்களை, நடிகைகளை தொடர்புபடுத்தி பேசுபவர்கள் விஜயை இழிவுபடுத்தவில்லை, அவர்கள் பெண்களை இழிவுபடுத்துகிறார்கள். அவர்களுக்கு திமுக மேடை போட்டு கொடுக்கிறது. அதனால தான் சொன்னேன், மறுபடியும் சொல்கிறேன், வரக்கூடிய இன்னும் சில மாதங்களில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விஜய் ரசிகர்களுக்கு வாக்குரிமை இருக்கக்கூடாது, விஜய் ரசிகர்களின் வாக்குரிமையை பறிக்க வேண்டும் என்று திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ள இணையவாசிகள், அறிவாலய அல்சேஷன்கள் வெளிப்படையாக கோரிக்கை வைத்தால் இதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. அந்த அளவுக்கு இவர்கள் வரம்பு மீறி போகிறார்கள். ஏன்னா பயம், அவர் திமுகவின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கிறார் என்ற அச்சத்தில் தான் அவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்கள்.
இந்த ஒரு செல்வாக்கு விஜய் கிட்ட இருக்கிறது தான் ஒரு டிமெரிட்டோ? ஏன்னா இந்த செல்வாக்கு மற்ற கட்சிகளுக்கு இருந்தால் ஒரு அசைக்க முடியாத சக்தியா இருந்திருக்குமா?
நல்ல கேள்வி இது. இது வந்து பிரச்சனை. விஜய், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, விஜய் வந்து ஒரு டிஸ்ரப்டிவ் ஃபோர்ஸாக இருப்பாருங்க. அவர் வந்து திமுகவோட வெற்றிக்கு ஒரு தடைக்கல்லாக இருப்பார். அவர் வெற்றி பெற முடியாது. திமுகன்றது ஒரு ஆலமரம், அது ஒரு இன்ஸ்டிடியூஷன். அது 75 ஆண்டுகள்
இல்ல, நீங்க சொல்வதற்கான காரணத்தை நான் எப்படி புடிச்சுக்கலாமா? இந்த கூட்டத்தை பயன்படுத்தி கொள்ள விஜயால் முடியாது, அல்லது அந்த ஒரு அரசியல் படுத்த விஜயால் முடியாது அந்த கூட்டத்தை.
உடனடியாக முடியாது என்பது உண்மை. அதாவது நான் திரும்ப சொல்றேன், டிஎம்கேன்றது அது ஒரு ஆலமரம், அது ஒரு இன்ஸ்டிடியூஷன். திமுகன்றது ஒரு ஆலமரம், அது ஒரு மாபெரும் இயக்கம், அது ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது ஒரு மாபெரும் ஸ்தாபனம். எவ்வளவோ வெற்றி தோல்விகளை பார்த்தது.
சுதந்திரத்துக்கு பிறகு, நாடு விடுதலை அடைஞ்ச பிறகு தோன்றிய கட்சிகளில், பிராந்திய கட்சிகளில், மாநில கட்சிகளில் உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய ஒரே கட்சின்னு சொல்லலாம் அகாலிதளத்துக்கு பிறகு. அகாலிதளன்ற கட்சி 100 ஆண்டுகளுக்கு முன்பு, நாடு விடுதலை அடைவதற்கு முன்பு 1902, 3ஆம் ஆண்டுகளில் தொடங்கினது. 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்திலே வந்தது. 20ஆம் நூற்றாண்டில் கரெக்டாக மத்திய பகுதியில் வந்தது, 49ல் வந்தது திமுக. அகாலிதளம் வந்து 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் வந்தது, 1903, 4 கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். கரெக்டாக அதுக்கு ஒரு 50 வருஷம், கிட்டத்தட்ட 50 வருஷம் பொறுத்து தோன்றிய கட்சி, விடுதலைக்கு பிறகு தோன்றிய கட்சி. விடுதலைக்கு பிறகு தோன்றிய பிராந்திய கட்சிகளில் வலுவுடன் இருக்கக்கூடிய கட்சி. பல தோல்விகளை பல வெற்றிகளை, அவர்கள் சந்தித்த தோல்விகளையும் யாரும் சந்தித்ததில்லை, அவர்கள் சந்தித்த வெற்றிகளையும் யாரும் சந்தித்ததில்லை. இப்போ அதிமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வெற்றி மயமாக மட்டுமே தான் இருந்திருக்கு. தோல்வி பேர் தொடர்ந்து 2 தோல்விகளை அவர்கள் சந்திச்சதே இல்லை. 30 ஆண்டுகளில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்காங்க, 2 தோல்விகளை அவங்க சந்திச்சதே இல்லை. திமுக மாதிரி மத்தியில் ஆட்சியை அனுபவித்த, அதிகாரித்த, ருசித்த அனுபவமும் அதிமுகவுக்கு கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கட்சி, ஒரு முறையாக நிர்வகிக்கப்படுகிற ஒரு கட்சி. தமிழ்நாட்டின் குக்கிராமங்களில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிளைகள் உண்டு. ஸ்தாபன ரீதியாக மிக வலுவான ஒரு கட்சி. அதனுடைய கணக்கு வழக்குகள் முறையாக பராமரிக்கப்படுகின்றன. ஒரு மாநில கட்சி, ஏன் ஒரு அரசியல் கட்சி, குறிப்பாக மாநில கட்சி எப்படி நிர்வகிக்கப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு டெக்ஸ்ட் புக் கேஸ்ன்னு நம்ம, அதாவது ஒரு சரியான உதாரணம் என்று, முன்னோடி என்று, மற்ற மாநிலங்களுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் முன்னோடி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை கூறலாம். வாரிசு அரசியல் பற்றியெல்லாம் விமர்சனங்கள் வந்தாலும் அந்த வாரிசு அரசியல் என்பது ஒரு விதத்தில் இந்த கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்கு, அது சிதறுண்டு போகாமல் இருப்பதற்கும் ஒரு காரணமாக இருக்கிறது என்று கூட நாம் வாதிடலாம். அதில் நியாயமும் இருக்கிறது. இப்போ காங்கிரஸில் எப்படி வாரிசு அரசியலால் தான் காங்கிரஸ் நிற்குதுன்னு சொல்கிறாங்களோ அதே தான் திமுகவுக்கும். நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, அத்தகைய வலிமை வாய்ந்த ஒரு கட்சியை, MGR, ஜெயலலிதா போன்ற மாபெரும் தலைவர்களை எதிர்த்து நின்ற ஒரு கட்சி, விஜய் மாதிரியான ஒருவர் வந்து போட்டியிடக்கூடிய முதல் தேர்தலிலேயே தோற்கடிக்க முடியாது, கண்டிப்பாக முடியாது. அவர் கூட்டணி வைத்தால், அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்பார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அது இன்னைக்கு கிட்டத்தட்ட இல்லைன்னு ஆயிடுச்சு.
ம்.
அதனால் அவரால் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் இயங்கும்பொழுது அவர் ஒரு டிஸ்ரப்டிவ் ரோலை தான், கெடுக்கக்கூடிய ரோலை தான், சீர்குலைக்கக்கூடிய வேலையை தான் செய்வார். திமுகவுக்கு ஒரு சேலஞ்சாக உருவாவார். இப்போ இன்னொரு பிரச்சனை திமுகவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதயநிதி ஃபேக்டர் இல்லாமல் வெறும் ஸ்டாலின் தான் களத்தில் இருக்கார், உதயநிதி அரசியலே இல்லைன்னா கூட வந்து திமுகவுக்கு அது ஒரு பலமாக இருந்திருக்கும். உதயநிதி களத்துக்கு வந்த பிறகு யார் விரும்பினாலும் விரும்பாட்டியும் விஜயோட அரசியல் மேலும் மேலும் உச்சத்துக்கு போகும்பொழுது, அது ஏறுமுனையில் இருக்கும் பொழுது அது கண்டிப்பாக உதயநிதிக்கான போட்டியாகத்தான் பார்க்கப்படும். உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, விஜய் ஏணியில் ஏறி வரும்பொழுது அவர் உதயநிதியுடன் தான் ஒப்பிடப்படுவார். உதய் வர்சஸ் விஜய்னு வரும்பொழுது ஆப்வியஸ்லி விஜய்க்கு தான் செல்வாக்கு கூடும். நான் சொல்கிறது பெர்செப்ஷன் வைஸ். ஆனால் வாக்குகளை வாங்குறது ஜெயிக்கிறதுன்றதெல்லாம் உதய்க்கு தான் வாய்ப்பு அதிகம். Because Udhayanidhi ஸ்டாலினுக்கு வந்து கட்சின்ற அந்த ஒரு அமைப்பு இருக்குது, ஸ்தாபனம் இருக்குது, கவர்மெண்ட் இருக்குது, கையில் பணம் இருக்குது, லட்சக்கணக்கான கோடி பணம் இருக்குது, மீடியா பலம் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஆகவே இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாத்தியதை உதயநிதிக்கு தான். விஜய்க்கு அதே நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு வந்து இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவர் கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து அடிக்கலாம். அதனால் இந்த போட்டி என்பது திமுகவுக்கு தான் பெரிய சவாலாக இருக்கும். விஜய்க்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை.
விஜய் வந்து ஏறக்குறைய ஓராண்டு காலம் ஆயிடுச்சு. எந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் பிழை செய்து கொண்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க? விஷயத்தை தவற விடுகிறார், மிஸ் பண்றார் அப்படின்ற மாதிரி.
இல்லை, இந்த கேள்வி வந்து கொஞ்சம் ரீஓரியன்ட் பண்ணணும்னு நான் பார்க்குறேன். அவர் போன பிப்ரவரியில் ஆரம்பித்தார். வரும்போதே அவர் எனக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஏப்ரல் மேலே வந்த மக்களவைத் தேர்தல் எனக்கு குறியில்லை, 26 சட்டமன்ற தேர்தல் தான் குறின்னு சொன்னார். 15 மாதம் ஆகுது, 1.25 வருடம் ஆகிறது. 1.25 வயது குழந்தை வந்து 75 வயது மனிதனுடன் மோதுகிறது. திமுகன்றது 75 ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க கட்சி. அவர் எங்கே கோட்டை விடுறாருன்னா, அதை கோட்டை விடுறாருன்னு சொல்கிறத விட அவர் கால்குலேட்டடாக தான் போகிறாருன்னு எனக்கு புரியுது. பெரிய அளவில் மக்களோட இணைந்து அவர் போராட்டங்களை முன்னெடுக்கல. இது வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சி நடத்தின போராட்டத்தில் களத்தில் இறங்கி அவர் ஃபைட் பண்ணியிருக்கார்.
இல்ல அவர் இறங்கவே முடியலையே ஒரு இடத்துல கூட.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அவர் கிரவுண்டில் வந்து எங்கே நின்று இருக்கார்? இப்போ பரந்தூரில் விட வேன்லேயே நிற்கிறார்.
இல்ல நீ வர்றதுக்கே ம்
இப்போ ஏதாவது ஒரு மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைக்காக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அவங்க கட்சியை தவெக ஆர்ப்பாட்டம் பண்ணுது. அப்போ ஏதாவது ஒரு இடத்துல தமிழகத்தின் மையப்பகுதியான திருச்சியில், உதாரணத்துக்கு சொல்கிறேன், திருச்சியில் விஜய் தலைமையில் ஆர்ப்பாட்டம், அடுத்த நாள் அல்லது ஒரு வாரம் பொறுத்து வேற ஒரு பிரச்சனை இல்லை, மதுரையில், இன்னொரு நாள் கோயம்புத்தூர், அடுத்த நாள் சென்னையில் என்று மக்களோட இணைந்த போராட்டங்களை அவர் நடத்தியிருக்காரா? இல்லை. பொதுக்கூட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா போன அக்டோபர் 27 நடத்தின கூட்டத்துக்கு பிறகு பப்ளிக் ரேலிஸ்ன்னு சொல்லக்கூடிய கட்சி கூட்டங்கள், மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கான கூட்டங்கள் எதையுமே அவர் வந்து நடத்தலை. அதுக்கு பிறகு மக்கள் பிரச்சனைலாம் பரந்தூரில் வேனில் நின்றுட்டு பேசிட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு எதுவுமே இல்லை. மேபி இந்த படம், அந்த ஜனநாயகன் படம் அந்த ஜூனில் அந்த வேலைகள் முடிந்த பிறகு ஜூலை அல்லது ஆகஸ்டில் முழு அளவிலான அவருடைய அரசியல் வரும்னு சொல்கிறாங்க. கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரை ஒரு பாத யாத்திரை, தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கால்நடையாக சென்று மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று தான் சொல்லுகிறார்கள். ராகுல் காந்தியோட பாரத் ஜோடோ யாத்திரை மாதிரி தமிழகம் முழுவதுக்குமான ஒரு நடைப்பயணத்தை அவர் மேற்கொள்ள திட்டமிடுகிறார் என்று செய்திகள் வருகின்றன. அவருக்கு ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷன் இருக்குது நான் பார்த்த வரையில். பட் இன்னைக்கு அவரோட செயல்பாடுகளை பார்க்கும்போது அது முழு அளவில் வந்து ஒரு திருப்தி கொடுப்பதாக இல்லை என்பது உண்மை. அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அவர் இன்னும், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you could have done better.
ம் ம்
அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு பிழைன்னு பார்த்தீங்கன்னா மீடியாவோட பேசாதது. நேற்று தான் முதல் முறையாக மீடியா கிட்ட பேசுகிறார். ஆனால் அது ஒரு வழிப்பாதை, மோடியோட மன் கி பாத் மாதிரி இருக்குது. அவர் சொல்கிறாரு, நம்ம கேட்டுக்கிறோம். ப்ரெஸ் மீட்டுனா இரு வழிப்பாதையாக இருக்கணும். குறைஞ்சது ஒரு 4 கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அவர் சொல்கிறார், நீங்கள் மற்ற பிரச்சனைகள்லாம் நான் உங்கள்கிட்ட விரைவில் சந்திக்கிறேன்றார். கூடிய சீக்கிரம் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குன்றாங்க ஜூன் ஜூலைக்கு பிறகு.
ம்.
பிழை என்று பார்த்தால் இன்னமும் மக்களோட இணைஞ்சு களத்தில் இறங்கி போராடணும், மீடியா கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும். மீடியா ரொம்ப ஹோஸ்டைலாக இருக்குது, அன்ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்றது உண்மை. ஆனால் அப்படி தான், அதை வச்சு தான் நீங்கள் மேலே வளர்ந்தாகணும். அதுவும் இன்றைக்கி இருக்க media completely opinionated. Satellite channels 99% satellite channels DMK கண்ட்ரோலில் இருக்குது முழுக்க முழுக்க. விஜயை வந்து இழிவுபடுத்தி, விஜயை சிறுமப்படுத்தி அந்த கேள்விகள் அப்படி தான் கேட்பாங்க. ஏதாவது ஒரு சிறிய தவறு வார்த்தையை விட்டால் கூட அதை பூதாகரமாக்கி அஜெண்டாவை செட் பண்ணுவாங்க. பட் இதுக்கு மத்தியில் தான் நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணி ஆகணும்.
ஆகவே பிழை என்பது மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் களத்துக்கு அவரே வராமல் இருப்பது, மீடியா கிட்ட பேசாமல் இருக்குது. இது ரெண்டையும் சொல்லலாம்.
விஜயுடன் அரசியல் தெரிந்தவர்கள், அரசியலில் அனுபவப்பட்டவர்கள், முதிர்ச்சி அடைந்தவர்கள் யாரும் அவர் பின்னாடியும் இல்லை. அது அவருக்கு ஒரு பெரிய டிராபேக் அப்படின்றாங்க. அது எப்படி?
இது உண்மை, நீங்கள் சொல்கிறது உண்மை. You are right. இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார். தமிழ்நாட்டின் முதிர்ந்த அரசியல் தலைவர்னு இன்றைக்கி சொல்லலாம். அன்பழகன் மறைவுக்கு, கருணாநிதி மறைவுக்கு, அன்பழகன் மறைவுக்கு பிறகு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பாலிட்டிஷியன். கலைஞர்கிட்ட மந்திரியாக இருந்தார் 70, 74, 75, 77 வரைக்கும். அந்த கவர்மெண்ட் 76 டிஸ்மிஸ் ஆகிற வரைக்கும் மந்திரியாக இருந்தார். அதன் பிறகு MGR கிட்ட 80லேருந்து 89 வரைக்கும், 87 வரைக்கும், 77லேருந்து 87 வரைக்கும் மந்திரியாக இருந்தார். விஜயகாந்தோட அரசியல் பயணம் துவங்குவதற்கும் அந்த take off, flight take off ஆகணுக்கும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பைலட்ஸ் தான் எடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டேக் ஆஃப் விஜயகாந்த் அவர்களுக்கு ஈஸியாக இருந்தது காரணம் பண்ருட்டி ராமச்சந்திரன். ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது எதிரிகள் எப்படி தாக்குவார்கள், திமுக, அண்ணா திமுக, அதுவும் அவர் ரெண்டு பேரையும் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு வந்து திட்டங்களை வகுத்து கொடுத்தது, எலெக்ஷன் கமிஷனில் ரெக்கமெண்ட் பண்ணது, பதிவு செஞ்சது, சில விஷயங்களில் பல விஷயங்கள் ஆரம்ப கட்டத்தில் அவருக்கு ஆலோசனை சொன்னது, அது எல்லாமே விஜயகாந்தோட வேலை. அதுக்கு பிறகு அவர் விஜயகாந்தை பிடிக்காமல் விலகினார். அதுக்குள்ளே விஜயகாந்த் சுதாரிச்சுக்கிட்டார். அவருக்கு ஜெயிச்சு 29 எம்எல்ஏ வந்துட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தை ஜெயலலிதாவோட பேசும்போது கூட வந்து பேச்சுவார்த்தைக்கு விஜயகாந்தோட ராமச்சந்திரன் தான் போனார். தொகுதி பங்கீடும் சசிகலாவோட அவர் தான் உட்காந்து பேசினார். அந்த மாதிரி யாரும் விஜய்க்கு இல்லாதது விஜய்க்கு ஒரு பெரிய பலவீனம். எஸ், அத்தகையவர்கள் வந்து, ஏன்னா nothing is equal to experience. இன்றைக்கி வந்து கொள்கை வகுப்பாளர்கள்னு சொல்கிறவங்க, அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க, இவர் அந்த ஆதவ் அர்ஜுனா, அந்த ஜான் எல்லாம் இருக்காங்க. பட் பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பாலிட்டிஷியன் பேக்கில் இல்லாதது, பின்புலத்தில் இல்லாதது அவருக்கு ஒரு பலவீனம் தான். அதோட முக்கியத்துவத்தை அவர் உணரல. விஜய் செய்யக்கூடிய பிழைகளில், நீங்கள் பிழைன்னு கேட்டீங்க முந்தின கேள்வி, அந்த கேள்விக்கு இதையும் பதிலாக வச்சுக்கலாம். விஜய் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிழைகளில் பிரதானமான பிழையாக கூட நாம் இதை வைக்கலாம். முக்கியஸ்தர்கள், அனுபவம் மிக்கவர்கள் யாராவது ஓர் இருவர், அட்லீஸ்ட் ஒருத்தராவது அவர் கூட இருக்கணும். அவங்க தன்னை சாப்பிட பார்ப்பாங்கன்னு அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும். அது உண்மை. பண்ருட்டி ராமச்சந்திரன் மேலே கூட அந்த சந்தேகம் விஜயகாந்த் இருந்துக்கிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் அவர் ஜெயிச்சு வந்தோன்னா அவரால் பணி செய்ய முடியல, அவரே ராஜினாமா பண்ணிட்டு ஏடிஎம்கே போயிட்டார் பண்ருட்டி. அந்த மாதிரி யாராவது யாரை கொண்டு வந்தாலும் ஒரு சீனியர்ஸை பார்த்து அவங்க மேலே ஒரு சந்தேக கண் விஜய்க்கு இருப்பது உண்மைதான். ஆனால் அதை மீறி தான் அவர் செயல்படணும். அனுபவசாலிகளின் முக்கியத்துவத்தை, அவர்களின் அவசியத்தை விஜய் புரிந்து கொள்ளாத வரையில் அவருக்கு பெரிய நெருக்கடிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் சொன்னது கரெக்ட். பெரும் பிழைகளில் ஒன்று விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தது மாதிரி விஜய்க்கு யாருமே இல்லாமல் இருப்பது.
வருங்காலத்தில் போக போக ஏதேனும் கூட்டணிக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தென்படுதா விஜய்?
சார், ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். Nothing is ruled out in politics. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
தமிழ்நாட்டில் 2 இடதுசாரிகள் பிஜேபியோட போக மாட்டாங்க, காங்கிரஸ் பிஜேபியோட போகாது, திமுக அண்ணா திமுகவோட போகாது, அவ்வளோதான் சார். மற்றபடி யார் வேணால் யாரோட வேணால் போவாங்க. பிஜேபியோட யார் வேணால் போவாங்க, பிஜேபியோட யார் வேணால் போவாங்க. இந்த கட்சிகளை தவிர மற்றவங்க அத்தனை பேரும் பிஜேபியோட போனவங்க. 2 இடதுசாரிகள் ஆப்வியஸ்லி அவங்க போக முடியாது, காங்கிரஸ் நேர் எதிரி. மற்றபடி எல்லாரும் பிஜேபியோட ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இருந்தவங்க தான். விசிகாவே 2001 பிஜேபியோட இருந்தவங்க தான். ஜெயிச்சு எம்எல்ஏ ஆன பிறகு தானே திரும்ப ரிசைன் பண்ணிட்டு வர்றார். ஆகவே எல்லாரும் பிஜேபியோட ஒரு கட்டத்தில் இருந்தவங்க தான். Murasoli Maran BJP is not, nobody is untouchable, no one is untouchable in பாலிடிக்ஸ்னு புதிய தத்துவத்தை கொண்டு வந்ததே முரசொலி மாறன் திமுக தான். இன்னைக்கு விஜய் திமுகவோட பிஜேபியோட போயிடுவாரா போக மாட்டாரா அப்படின்றதோ அல்லது அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி விமர்சனம் பண்ணுற தகுதியோ உரிமையோ அருகதையோ திமுகவுக்கு கிடையாது. No one is untouchable in பாலிடிக்ஸ்னு சொன்னவர் முரசொலி மாறன். சொல்லிட்டு போய் 4 வருஷம் பிஜேபி மந்திரி சபையில் இருந்தார். மாநில சுயாட்சின்னு இவ்வளோ பெரிய புக்கு எழுதினவர். என்னமோ திமுகவில் இருக்கக்கூடிய தங்களை அறிவு ஜீவிகளாக காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் அதெல்லாம் எடுத்து மக்கள் மன்றத்தில் வைப்பாங்க. திமுகவில் எப்படிப்பட்ட அறிவாளிகள் இருந்திருக்காங்க, மாநில சுயாட்சி பற்றி எழுதினவங்க. அந்த மாநில சுயாட்சியை பற்றி எழுதின முரசொலி மாறன் தான் பிஜேபி மந்திரி சபையில் 4 வருஷம் மந்திரியாக இருந்தார். அதில் 1.25 வருஷம் மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று வந்தார். இலாக்கா இல்லாத மந்திரியாக வாஜ்பாய் அவரை வச்சிருந்தார். அந்த அளவுக்கு பிஜேபியில் பதவி சுகங்களை அனுபவித்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்றைக்கி திமுக அதிமுக பாஜக கூட்டணி பற்றி பேசுவதற்கு அருகதை கிடையாது. விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கிறதா என்பதுதான் உங்கள் கேள்வி. நான் சொல்றது கரெக்டா? மார்ஷல் போக மாட்டாருன்னெலாம் யாரும் துண்டை போட்டு தாண்டவோ கற்பூரத்தை அடித்து சத்தியமோ பண்ண முடியாது. வாய்ப்பு குறைவு, அவ்வளோதான் சொல்ல முடியும். நடக்காதுன்னெலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தனக்கான ஒரு நெருக்கடி முற்றும் பொழுது, அக்யூட்டாக முற்றும் பொழுது, அதாவது ரொம்ப துல்லியமாக அது வந்து முற்றும் பொழுது, பழுத்து வரும் பொழுது, தனக்கு எதிரான அரசியல் பழுத்து முற்றி வரும் பொழுது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு அரசியல் கட்சி என்ன வேண்டுமானாலும் செய்யும். 99ல் சரியா இதே மாதிரி ஏப்ரல் மே மாதங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியை ஆதரித்தது. கரெக்டாக இன்றைக்கி என்ன 26 வருஷத்துக்கு முன்னால் நான்லாம் அதை நேரில் பார்த்தேன். திமுக பிஜேபி ஆதரித்தது என்பதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத நிலைமை. ஜெயலலிதா ஆதரவை வாபஸ் வாங்குறாங்க, கவர்மெண்ட் கவரப்போது 6 எம்பிஸை வச்சு திமுக, 18 எம்பிஸ் அதிமுக, 6 எம்பிஸ் திமுக. அப்போ முரசொலி மாறன் எப்படி கன்வின்ஸ் பண்ணார்? அன்னைக்கு 25 வருஷத்துக்கு முன்னால் திமுகவில் இருந்தவங்களுக்கு புத்தி இருந்தது, அவர்கள் வந்து உண்மையிலேயே விஷயதாரிகளாக இருந்தார்கள் அன்றைய திமுக. அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 2 வார காலம் ஆச்சு. கலைஞர் சிஎம் அவர் அந்த பொறுப்பை முரசொலி மாறன்கிட்ட ஒப்படைச்சிட்டார். இப்போ முரசொலி மாறன் சொன்னார், நம்ம வந்து மதவாதம்லாம் பேசுகிறோம், ஆனால் நம்ம ஆட்சியை கலைக்கணும்னு அந்த அம்மா ஒத்த காலில் நிற்கிறாங்க. வாஜ்பாய் நினச்சா நம்ம கவர்மெண்ட்டை கலைச்சிடலாம், 2 மாதத்துக்குள்ளே பார்லிமெண்ட்டில் அப்ரூவல் வாங்கணும், அப்ரூவல் கிடைக்காது, ஏன்னா ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி இல்லை, நம்ம ஆட்சி மறுபடியும் வந்துடும். ஆனால் அந்த 2 மாதத்துக்குள்ளே நம்ம மேலே 1000 கேஸை போட்டுருவோம், நம்மளால் அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது, நமக்காக அவர் ஆட்சியை இழக்கிறாரு, அவருக்கு ஏன் நம்ம ஓட்டு போட, இப்படி ஒரு வியாக்கியானத்தை வைக்கிறாங்க. நமக்காக அவர் ஆட்சியை இழக்கிறாரு, நம்ம ஏன் அவரை காப்பாற்றக்கூடாது?
கடைசியில் கன்வின்ஸ் பண்ணி 6 எம்பிஸும் போய் ஓட்டு போட்டாங்க. அப்படியும் தோத்தாங்க. அதுக்கு பிறகு அவங்களோட சேர்ந்து 4 வருஷம் அதிகாரத்தில் இருந்தாங்க. அப்போ தான் முரசொலி மாறனோட ஃபேமஸான வேர்ட்ஸ் அது, no one is untouchable in politics. அது விஜய்க்கு பொருந்தாதா? அப்போ தன்னை காப்பாற்றுறதுக்கு திமுகவிடமிருந்து வரக்கூடிய நெருக்கடிகள் அதிகமாகும் பொழுது அவர் ஆப்வியஸ்லி அதிமுக பாஜக கூட்டணிக்கு போனால் ஆச்சரியம் இல்லை. அதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு, நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அரசியலில் எதுவுமே நடக்காதுன்னு நீங்கள் உறுதிப்பட சொல்ல முடியாது.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.